இப்பூவுலகில் எத்தனையோ அதிசயங்கள், அற்புதங்கள் நடந்துள்ளன. அத்தகைய அற்புதம் அதிசயங்கள் நிறைந்த இடங்களுக்கு சித்தர்கள் ஆன்மீக பயணம் என்ற குரூப்பில் என்னை சுப்பிரமணிய ஐயா அவர்கள் பெங்களூர் சில கோயில்களுக்கு அழைத்து சென்றார். அதில் அற்புதம் நிறைந்த நான் உணர்ந்ததை தங்களிடம் பகிர்ந்து கொண்டு அத்தகைய இன்பத்தை பெற இறைவனை வேண்டுகின்றேன். அதாவது மனித உடலையும் சக்கரங்களையும் ஒத்திருக்கும் ஜீவசமாதி கோயில் பெங்களூர். மனித உடலை போன்ற ஒரு அற்புதமான ஜீவசமாதி கோயில் பெங்களூரில் உள்ளது. மனிதர்களுக்கு 5 உடல்கள் உள்ளன. அன்மய கோஷா, பிராணமய கோஷா, மனோமய கோஷா, விஞ்ஞானமய கோஷா, ஆனந்தமய கோஷா. உடல்ல 7 சக்கரங்கள் உள்ளன. அந்த சக்கரங்கள் நரம்பு மையங்கள், சாதாரண கண்ணுக்கு தெரியாது. அவை பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை உறிஞ்சும் ஆற்றல் சுழல். இந்த சக்கரங்கள் வழியாக பயணித்து மீண்டும் இலக்கடைவதுதான் விடுதலை. சின்னங்கள் மூலம் பயணம் எப்படி இருக்கும் என்பதை உடல் ரீதியாக காட்டும் ஒரு ஜீவ சமாதி கோயில்தான். அந்த கோயிலை பற்றி நாம் தற்போது அறிந்து கொள்ளலாம். கடப்பா ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகேஸ்வர சுவாமி ஜீவசமாதி ஆலயம். சுருக்கமாக அவரை ஸ்ரீ என்றுதான் அழைக்கப்படுகின்றார். கடப்பாசாமி கோயிலுக்கு நுழையும் போதே மூலாதார சக்கரத்தை ஒற்ற ஸ்ரீ விநாயகர் சிலையை காணலாம். இந்த சக்கரம் மனிதனின் அடிப்படை உணர்வு. சக்தி தூங்கும் இடத்தில் சக்கர தியானமும் இங்குதான் தொடங்கும். குண்டலினி பயணம் இந்த சக்கரத்திலிருந்து தான் தொடங்குகிறது. குண்டலினி மூலாதார சக்கரத்திலிருந்து பயணத்தை தொடங்குவது போல இந்திய பூஜை முறையில் விநாயகர் தான் முதன்மையான இடத்தில் வணங்கப்படுகின்றார். இந்த சக்கரம் முதுகெலும்பு குறியீட்டின் முடிவில் அமைந்துள்ளன. நாம் இன்னும் உள்ளே செல்லும் போது குளத்தின் நடுவில் ஒரு குளமும் துறவியும் அமர்ந்திருப்பதை காணலாம். கடப்பா சாமிக்கு கீழே எந்த ஒரு திடமான அடித்தளமும் இல்லாமல் தண்ணீரில் மிதக்கும் சித்தி இருந்தது. இது சுவாஸ்தான சக்கரத்தை குறிக்கிறது. உறுப்பு நீர். இந்த சக்கரம் தொப்புளுக்கு கீழே 4 விரல்கள் கீழே அமைந்துள்ளன. குளத்திற்கு பிறகு தலைக்கீழான தொப்புள் வடிவ பொருள்களை காணலாம். இந்திய கோயில்களில் இது பாலி பீடம் என்று அழைக்கப்படுகின்றன. இது மணிப்பூர் சக்கரத்தை குறிக்கின்றன. நெருப்பு உறுப்பு மனித உடலின் தொப்புள் பகுதியில் அமைந்துள்ளன. இப்போது நாம் கோயிலுக்குள் நுழைகின்றோம். உண்மையான ஆன்மீக அனுபவங்களின் கோயில் மேலே உள்ள இந்த வளைவு மற்றும் நுழைவு கதவு அநாகத சக்கரத்தை குறிக்கின்றன. இந்த சக்கரம் உடலின் இதய பகுதியில் அமைந்துள்ளன. உண்மையில் முதல் 3 சக்கரங்கள் கீழ் சக்கரங்களை குறிக்கின்றன. உண்மையான ஆன்மீக பயணம் அநாகத சக்கரத்திலிருந்து தான் தொடங்குகிறது. இது காற்று மூலகத்தை குறிக்கின்றன. கோயிலுக்குள் மேலும் செல்லும் போது நந்தி இருப்பதை காணலாம். இதில் நந்தி உடலின் விஷயோதி சக்கரத்தை குறிக்கின்றன. இது உடலின் தொண்டை பகுதி மற்றும் விண்வெளி உறுப்பை குறிக்கின்றன. தொண்டை பகுதிக்கு பிறகு மனித உடலுக்கு மேலே சென்றால் 2 நாசி துளைகளை காணலாம். இந்த கோயிலின் இடது புறத்தில் கார்த்திகேயனும் வலது புறத்தில் கஜானனும் 2 நாசி துளைகளை குறிக்கின்றன. சிவயோகத்தின் ஞானம் பெறுவதற்காக திறவுகோள் பிராணயாமம் இருபுறமும் உள்ள 2 சிலைகளும் இடகலை பிங்களை நாடி குறிக்கின்றன. கருவறையை நோக்கி நாம் நேராக பயணிக்கும் பாதைதான் நாடி. நாம் ஒழுங்குபடுத்தப்பட்ட பிராணாயாமம் செய்தவுடன் குண்டலினி சுஷும்னா வழியாக இறுதி இலக்கை நோக்கி பயணிக்கும். கொடப்பா சுவாமி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் நேரடியாக தீட்சை பெற்றவர். கடப்பா சாமியால் சிவலிங்கம் நேரடியாக வழிபாடு செய்யப்பட்டது. அபயம் மற்றும் வரத முத்திரையில் உள்ள பரமஹம்சரின் சிலை அவரு சமாதிக்கு பிறகு பக்தர்களால் நிறுவப்பட்டது. ஸ்ரீ கடப்பா சுவாமி சிலைக்கு பின்னால் ஜீவசமாதி உள்ளது. அதன் மேல்தான் நடராஜர் வைக்கப்பட்டுள்ளார். நடராஜருக்கு பின்னால் ஒரு வெற்றி இடம் உள்ளது. இது சிதம்பர ரகசியம் என்று அழைக்கப்படுகிறது. இதை சிதகாதம், நம் காணும் ஆகாயத்தை விட சிதகாதம் பெரியது. ஆகாசம் என்றால் இடம். நடராஜமூர்த்திக்கு பின்னால் உள்ள ஓம் என்பது அஜன சக்கரத்தை குறிக்கிறது. அஜன சக்கரம் உடலின் நெற்றியில் அமைந்துள்ளன. நடராஜர் நடனம் பேரின்ப நடனம். சிதகாசத்திற்குள் நுழையும் வரை நாம் அந்த இடத்தை இருப்பதை அனுபவிக்க முடியாது. எனவே இது ஒரு ரகசியம். இதுதான் சிதம்பர ரகசியம் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த வார்த்தை சித் பிளஸ் அம்பரம் என்பதிலிருந்து உருவானது. சமஸ்கிருதத்தில் அம்பரம் என்றால் இடம் என்பது பொருள். கோயிலுக்கு மேலே உள்ள கல்லறை 7 சக்கரங்களில் கடைசியாக இருக்கும் சகசரா சக்கரத்தை குறிக்கின்றன. இது மனித உடலின் மண்டை ஓட்டின் மேலே உள்ள இடத்தால் குறிக்கப்படுகின்றன. குண்டலினி இங்கே வந்தவுடன் ஜீவாத்மாவும் பரமாத்மாவுடன் ஒன்றிணைந்து பயணம் முடிகிறது. இது முக்தி அல்லது விடுதலை என்று அழைக்கப்படுகிறது. எனவே மனிதர்கள் எப்போதும் கடவுளின் கீழே அல்ல மேல் நோக்கி சுட்டி காட்டுகிறார்கள். மேல் என்பது ஒரு ஒப்பீட்டு சொல். இது தலைக்கு மேலே என்று பொருள்.
இந்த கோயிலில் தியானம் மற்றும் சாதனாக்காக அமரும் இடம் சிறிய அறைக்கு செல்லும் படிகள் உள்ளன. இது கோயிலின் தரை மட்டத்திற்கு கீழே உள்ளது. இந்த அறையில் யாரும் அமர முடியாது. சுவாமி இங்கு பல வாரங்கள் அல்லது மாதங்கள் தனிமையில் இருந்தார். மிக குறைந்த அளவு உணவு இல்லாமலும் ஸ்ரீ கொடப்பா சுவாமிகளின் சிலை அவர் தியானம் செய்து சமாதிக்கு சென்ற இடத்தில் அவரது தியான அறையில் நிலத்தடியில் உள்ளன. ஆகிய கடப்பா சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு சென்ற அந்த அதிர்வலைகள் பெற்றும் நாமும் அவர் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.